சரியான திரையரங்கு என்ன அவங்களோட ஆட்கள் தான் மீடியேட்டர் எல்லாமே தேட்டர் எல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது முன்ன மாதிரி இல்லை நடிகர் சங்கம் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது இது இப்படியே நாங்கள் அனுமதிக்க முடியாது பார்த்துக்கலாம் சரக்கு நாலு ஓடி போட்டு எடுத்தேன் அதில் இவர்கள் லாக்டாபர் சுமாரி ஆளுங்கட்சியினர் அவங்க ஆதிக்கம் அதிகமாக இருக்குது எனக்கு சரியான திரையரங்குகள் கிடைக்கல நான் தம்பி உதயநிதியை பல தடவை போய் பார்த்தேன் ஒரு கான்டென்ட்டு சரி ஓடிடியில் வெளியிடுவோம் அல்லது திரையரங்கு கிடைக்க செய்வான் அவங்க யாருமே தொடர்பு கொள்ள முடியல அதே மாதிரி ஓடிடிலையும் வெளியிட முடியல அந்த நேரத்தில் கேப்டன் இறந்துட்டாங்க சரியான திரையரங்கு என்ன அவங்களோட ஆட்கள் தான் மீடியேட்டர் எல்லாமே தேட்டர் எல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது முன்ன மாதிரி இல்லை நடிகர் சங்கம் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது இது இப்படியே நாங்கள் அனுமதிக்க முடியாது பார்த்துக்கலாம் எனக்கு தெரியலை அதை பார்த்துக்கலாம் இனிமேல் பார்த்துக்கலாம் எவ்வளோ இப்போ தேர்தல் தான் எங்கள் நோக்கம் அலைன்ஸ் யாரு கூட வைப்போம் புறா வெடுத்துவது காக்கை விடுத்துவது கழுகு வீடு தூது எல்லா தூது விட்டுருக்கோம் பிள்ளையார் வாகனமாகிய எலி வீடு தூது மயில் வாகன முருக பெருமானின் மயில் வாகன தூது அப்புறம் யார் இப்போ சிவபெருமான் நந்தியா அந்த மாதிரி தூது விட்டுருக்கோம் அந்த நந்தி மாதிரி முன்னாடி இருக்காங்க வெறும் நம்ம எமன் வாகனமான எரும மாட்டை மட்டும் தூதா விடலை தூது போயிருக்காங்க பல கதவுகள் திறக்க மாட்டேங்குது நாங்கள் உடப்போம் திறப்போம் இல்லாட்டி எங்கள் தாக்குதலை தொடங்குவோம் இது எளியவர்களுக்கான ஜனநாயகமாக ஆக்குவோம் அதுதான் எங்கள் நோக்கம் முடிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் பார்ப்போம் சேர்ந்து நிக்க சேர்ந்தனு எங்கள் எப்படின்னா பாராளுமன்றத்தில் போனால் தானே யாரையும் எதுக்க முடியும் போனால் தானே உரிமைகளுக்காக போராட முடியும் அது எங்கள் நோக்கமாக இருக்குது உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் ஒரு அஞ்சு இடம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறோம் அஞ்சு இடம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறோம் ஆரணியில் நான் நிற்கலாம் மற்றபடி வேலூர் ராமநாதபுரம் இன்னும் திண்டுக்கல் இந்த மாதிரி சில சொல்லிக்கிட்டு இருக்காங்க தோழர்கள் ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க ஆக்டிவிஸ்ட்டாக வேலை செய்கிறவங்க கொஞ்சம் தொண்டை சரியில்லை வாங்க விஜயகாந்தி இறந்ததுக்கப்புறம் அந்த அந்த நிலைப்பாட் தெரியாது அதை குறித்து நான் எதுவும் பேச விரும்பல எங்களுக்கு மொத்த அரசியல் அமைப்பில் எளியவர்களுக்கான அரசியலையும் இந்தியா உண்மையான எல்லாமே போலியாக இருக்குது போலி ஜனநாயகமாக இருக்குது ஏமாத்துக்கார ஜனநாயகமாக இருக்குது தமிழர்கள் தமிழனை பிரதமர் ஆக்குவோம் எல்லா நிலையிலையும் தமிழர் பின்தங்கியிருக்கான் இது ஒரு தேசிய கட்சியாக தான் இதை புனரமைச்சிட்ருக்கும் அதனால் அந்தந்த மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவமும் அந்த ஒரு பெரிய இதை முன்னெடுத்து செல்ல இருக்கும் ராமநாத மாவட்டத்தில் அந்த படப்பிடிப்பு ஆமாம் அது ஒரு சிறிய படம் அது எனக்கு பேரெல்லாம் தெரியாது ஞாபகம் இல்லை அவ்வளவு தான் இதை முடிச்சு கொடுத்துட்டேன்னா நம்மளுக்கு எனக்கு தேர்தலில் தான் ஆமாம் முடிஞ்சிருச்சு முடிச்சு கொடுத்துட்டேன் இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியாத நீங்கள் தாலுகை தானே தழுகை தானே நடத்திட்டுருக்கீங்க அதனால் நான் போகிற போக்கில் அவங்க அவங்கள குறை சொல்கிறதுலாம் இல்லை எழுபது வருஷமாக ஆண்டுகிட்டு இருந்தால் இன்னமும் அதே பிச்சைக்கான நிலையில் தானே வச்சுருக்கீங்க நூற்றம்பது வருஷமாக இருக்கிற கட்சிகளும் ஓட்டுக்கு நிற்கிறீங்க இருபத்தொம்பது முப்பத்தி ஒம்பது முப்பத்தெட்டு எம்பி வச்சுருக்கிறவங்க அஞ்சு வருஷம் முன்னாடி என்ன பண்ணாங்க இன்னமும் அதே கோரிக்கையோடு தான் வந்துட்டுருக்காங்க அதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் வெளிப்படுத்துவோம் என்ன முன்னேற்றம் கேவலமாக தானே போயிட்டுருக்கு எல்லாமே மது கடுமையாகிட்ருக்காங்களே போதை இப்போ இப்போதை பொருள் நிறைய கணக்கில் அதெல்லாம் சினிமாக்காரங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க குற்றவாளி குற்றவாளி தான் அவன் எந்த காரணம் இருந்தால் என்னை தூக்கி உள்ள போடு கடுமையாக தூக்கி தலைய விட்டு வட உலக நாடுகளில் இருக்க சட்டம் மாதிரி கொண்டு வா ரெண்டு பேரை வெட்டி போடு மற்றவனா நடத்துவானா இங்கே வேலை வாய்ப்பு இல்லை ஏன் திருடுறான் ஏன் செயன்ன இருக்கிறான் ஏன் செல்பான்னு திருடுறான் ஒரு பழைய இந்த மொழி கழிப்பா ஆச்சுன்னு சொன்னாங்கல்ல ஒரு ஒருத்தர் திருடிட்டான் அந்த உடனே அந்த அந்த முதலாளி கொண்டு வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்க வச்சாங்க ஏன்னா நீ ஒழுங்காக சம்பளம் கொடுத்தா அவன் எதுக்கு திருட போகிறான் அந்த கண்ணோட்டத்தில் பாருங்கள் யாருக்குமே வேலை இல்லை அடுத்தவன் திருடித்தான் முளைக்கணும் அப்படின்னு இருக்கிறனால சூழ்நிலை வேலைவாய்ப்புகளை உருவாக்கி ஒரு அரசு சரியான முறையில் இவன் பெரியார் கொள்கையை அண்ணா கொள்கையை இவங்க கடைப்பிடிக்கலை அதைத்தான் இன்னும் காட்டு கத்தி சொல்லிகிட்டு இருந்தேன் அண்ணாவின் உண்மையான கொள்கையை கடைப்பிடிச்சிருந்தால் சித்தாந்தத்தை கொண்டு போயிருந்தால் அண்ணா இசத்தை வாழ்ந்திருந்தால் அவர் எளிமையாக இருந்திருக்கணும் அவங்க குடும்பம் இன்றைக்கி இருபது லட்சம் கோடிக்கு அதிபதியாக எல்லா அவங்க சொத்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் இல்லாத நாடுகள் இல்லை நாங்கள் இப்போ போட்டு தாளிப்போம் எல்லாம் வெளிப்படையாக வச்சிருவோம் எவனாக இருந்தாலும் சரி டெல்லி ஆளுறவனாக இருந்தாலும் சரி எந்த இது ஆர்ட்ரு இருந்தாலும் சரி பார்த்துக்குவோம்